தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஜனவரி 8 வியாழக்கிழமை சரியாக அதிகாலை 4:30 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நாம் நேற்றைக்கு கடந்த அறிக்கையில் கொடுக்கும் பொழுது தென்மேற்கு வங்கக்கடல் இணையும் இடமான பகுதிகளில் நிலவி வந்த அந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது தாழ்வு பகுதி என்ற நிலையை அடைந்திருக்கிறது நேற்றைக்கு முன்தினம் அறிவித்திருப்பாங்க அப்படின்னு சொன்னோம். அந்த நிலையில் ஒரு தீவிர தாழ்வு பகுதியாக சுழன்று வந்த நிலையில் நேற்று தாழ்வு மண்டலமாக உருவெடுத்திருக்கிறது அப்படின்ற மாதிரி அறிவித்திருப்பார்கள். தற்பொழுது அந்த தாழ்வு மண்டலம் பகுதியானது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இலங்கைக்கு மிக நெருக்கமாகவே, அதாவது இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி வரக்கூடியது இந்த தாழ்வு மண்டலமானது. இது தீவிர தாழ்வு மண்டலமாகவே தற்பொழுது உருவெடுக்கக்கூடிய நிலை என்பதுன்னு சொல்லலாம். வரக்கூடிய மணி நேரங்களில் அது தீவிர தாழ்வு மண்டலமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஐஎம்டி வந்து அறிவிப்பாங்க. கண்டிப்பாக நம்ம பார்வைக்கு கிட்டத்தட்ட இது குறைந்தபட்ச வேகம் என்பது பார்க்கும் பொழுது 55 கிலோமீட்டர் முதல் தோராயமாக 60-65 காற்று வீசக்கூடிய ஒரு நிலைன்னு சொல்லலாம். இப்போ இந்த